Hi, hello everyone. So welcome to my channel. இன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு எடிட்டோரியல் சென்டருக்கு போயிட்டு வந்தேன். அந்த எடிட்டோரியல் சென்டர் பேர் கிழக்கு பதிப்பகம். ஸோ இந்த கிழக்கு பதிப்பகம் வந்துட்டு Tamil as well as English both லாங்குவேஜஸில் நிறையா புக்ஸ் வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. நிறைய ஆத்தர்ஸ்ட்டு வந்து புக்ஸை வாங்கி கவர் பிக்சர்ஸ் ரெடி பண்ணி அதை வந்துட்டு பல இடத்துக்கு சர்க்குலேட் பண்ணுறது, செகண்ட் ஹேண்ட் புக் ஸ்டோர்ஸ் விற்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் கிழக்கு பதிப்பகம் பண்ணுது. ஸோ அதோட ஃபவுண்டர் பேர் பத்ரிநாத். இவர் வந்துட்டு முதல்ல ஆரம்பித்த போது டீ கடையில் 10 ரூபா 20 ரூபாய்க்கு விற்கப்பட்ட புக் இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய குடோனில் வச்சு ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ நான் கிழக்கு பதிப்பகத்திலேருந்து வாங்கின என்னோட choice biographies as well as சில பல தத்துவ புத்தகங்கள் இது. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்குன்னா கிழக்கு பதிப்பகம் 38. ஸோ மொத்தம் 38 புத்தகங்களை நான் அந்த கிழக்கு பதிப்பகத்துலேருந்து வாங்கியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் பண்ணலாம். இந்த ஒரு புக்கோட விலை நமக்கு வெறும் 80 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி 100, 1000 சில பேர் நினைக்கிறாங்க books are very rare to buy. அது கிடையாது. That is not the scenario with Kilakku Pathippagam. So முதல்ல எடுத்தோடனே ஒரு புக்கு வருது. அந்த புக்கு தான் அக்கினி சிறகுகள்.